ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், திட்டங்கள் எல்லாமே தெரிந்திருக்கிறது அவசியம். அப்படி வந்து சவுதி அரேபியாவுடைய ஆர்டிக்கல் நூற்றி பதினேழு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்ட விதிமுறைப்படி நம்ம வந்து நூற்றி இருபது நாட்கள் கூட விடுமுறை வந்து பெற முடியும். அது எப்படி பெற முடியும்னா, சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டம் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. ஸோ இதன்படி மருத்துவ விடுப்பு தொடர்பான ஒரு முக்கிய விதிமுறை தான் ஆர்டிக்கல் நூற்றி பதினேழில் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊழியருமே ஒரு வருடத்தில் முப்பது நாட்கள் முழு ஊதியத்துடன் மருத்துவ விடுப்பு பெற உரிமை உடையவர்கள். இந்த விடுப்பு உங்களுக்கு உடல்நலக்குறைவோ அல்லது ஏதாவது ஒரு நோய் காரணமாக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். முதல் முப்பது நாட்களுக்கு பிறகு அடுத்த அறுபது நாட்கள் கூட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் ஊதியத்துடன் வந்து விடுமுறை வந்து எடுக்க முடியும். இதற்கு பிறகும் மேலும் முப்பது நாட்கள் ஊதியமில்லா மருத்துவ விடுப்பு வந்து அனுமதி வந்து அளிக்கப்படும். ஆக மொத்தம் வந்து ஒரு வருடத்தில் நூற்றி இருபது நாட்கள் வரை மருத்துவ விடுப்பு வந்து உங்களால் எடுக்க முடியும். இதற்கு ஒரு முக்கியமாக மருத்துவ விடுப்பு பெறுவதற்கு அரசு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனை அல்லது மருத்துவ மருத்துவரிடமிருந்து செல்லுபடியாகும் மருத்துவ சான்றிதழை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த சான்றிதழ் வந்து உங்களுக்கு உடல்நல பிரச்சனையுடைய தன்மை மற்றும் விடுப்பு தேவையான கால அளவையும் தெளிவாக வந்து குறிப்பிட வேண்டும். அதாவது ஊழியர் வந்து மருத்துவ விடுப்பு கோரினால் நிறுவனம் அதற்கு உரிய மருத்துவ சான்றிதழை வந்து உங்ககிட்ட இருந்து கேட்கலாம். நிறுவனம் தேவைப்பட்டால் வந்து ஒரு ஊழியரை மற்றொரு பரிசோதனைக்கு கூட வந்து அனுப்ப அவங்களுக்கு வந்து உரிமை இருக்குது. மருத்துவ விடுப்பு காலத்தில் நிறுவனம் ஊழியரை வந்து பணி நீக்கம் செய்யவே முடியாது. மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் அல்லது போலியான சான்றிதழ் சமர்ப்பித்தால் விடுப்பு மறுக்கப்படலாம் அல்லது ஒழுங்கு நடவடிக்கை கூட எடுக்கப்படலாம். மருத்துவ விடுப்பு தேவைப்படும் போது அதாவது ஊழியர்கள் உடனடியாக நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தகவல்கள் வந்து தெரிவிக்க வேண்டும். மருத்துவ விடுப்பு ஒரு வருடத்தில் தொடர்ச்சியாகவோ அல்லது நீங்கள் தனித்தனியாக கூட பயன்படுத்தலாம். தொடர்ந்து நூற்றி இருபது நாட்களுக்கு மேலே மருத்துவ விடுப்பு வந்து தேவைப்பட்டால் நிறுவனத்துடன் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்த வேண்டியிருக்கும் அப்படின்ற சொல்கிறாங்க. ஸோ இந்த விதி சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டத்துடைய ஆர்டிக்கல் நூற்றி பதினேழில் தான் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்துடைய அதிகார இணையதளத்திலே வந்து இந்த இதை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நூற்றி இருபது நாட்கள் வரை வந்து மருத்துவ விடுப்பு வந்து எடுக்க முடியும். அதாவது ஃபஸ்ட்டு முப்பது நாட்கள் வந்து உங்களுக்கு ஃபுல் சேல்ரி, ஒரு வருடத்தில் ஒரு மாத சேலரியோட உங்களுக்கு மருத்துவ விடுப்பு கொடுக்கலாம். அது தேவைப்பட்டால் அடுத்து ரெண்டு மாதம் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் ஊதியத்துடன் எடுக்க முடியும். அடுத்து ஒரு மாதம் வந்து எந்த ஒரு ஊதியமும் இல்லாமல் எடுக்க முடியும். ஆக மொத்தம் நூற்றி இருபது நாட்கள் வந்து உங்களால் வந்து அதாவது விடுமுறை வந்து மருத்துவ விடுமுறை வந்து எடுக்க முடியும். அதாவது சிக் லீவ் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இதுதான். ஸோ இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் யாராவது பயன்பெற்றிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.